வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் தனுர் மாதத்தில், அதாவது மார்கழி மாதத்தில் அனைத்து கோவில்களிலும் எந்த நேரத்திலே இறைவனுக்கு, அதாவது சுவாமிக்கு அபிஷேகம் செய்து தீபாராதனை செய்ய வேண்டும் என்று பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியானது இன்றைக்கும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ மகா கணபதி சகித சமஸ்த ஹரிகர கோடி முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். இன்றைய பதிவிலே அந்த தலைப்பிலே இன்றைய பதிவானது நேற்றைய தினம் வரை தனு மாதம் மார்கழி மாதத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் தான் ஆலயத்தில் பூஜை செய்யக்கூடியவர்களை எத்தனை மணிக்கு செய்ய வேண்டும், நான் இத்தனை மணிக்கு வருவேன் என்று சொன்னோம். அதாவது ஏன் இந்த தனுர் மாதம் மட்டும் அவ்வளவு விசேஷம்? அதாவது இறைவன் அனைவருக்குமே விசேஷமானது இந்த தனுர் மாதம், மார்கழி மாதம். இதில் சிவபெருமான் கோவிலில் மட்டும் சைவத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் அந்த கோவிலெல்லாம் என்ன பண்ணுவான்னாக்கா கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதியே பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினத்தில் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை என்று பின்னிரவு மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கெல்லாம் தனு மாதம் ஆரம்பிப்பதனால் சிவபெருமான் கோவிலெல்லாம் அன்றைக்கி ஆரம்பிப்பா. பெருமாள் கோவிலெல்லாம் பார்த்தேன்னாக்கா மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை என்று ஆரம்பிப்பார்கள். இதில் என்ன இருவருக்கும் உள்ள வித்தியாசம், இதைத்தான் இன்று பார்க்க போகிறோம். அதாவது ஸ்ரீமன் நாராயணராகப்பட்டவருக்கு வந்து சூரியன், சிவபெருமானுக்கு வந்து சந்திரன். இதைத்தான் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். அப்போது அமாவாசைங்கிறது வந்துடுத்துன்னா சாந்திர வம்சத்தை சார்ந்தவர்களுக்கு அமாவாசை அன்றைக்கி மறுநாள் வந்து மறு மாதம் ஆரம்பிச்சிடும். ஆனால் அதே சூரிய வம்சத்தை சேர்ந்த வாழ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவளுக்கு பார்த்தா அவளுக்கு வந்து அந்த மாதத்தில் சூரிய பகவான் எப்பொழுது உதிக்கிறாரோ அப்போது தான் ஆரம்பிக்கும். இதே தான் இறைவனுக்கும், மனுஷனுக்கும் அதே தான், இறைவனுக்கும் அதே தான். அதனால தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்னவென்றால், இந்த சைவ கோவில்களிலெல்லாம் உங்களது அருகாமையில் உள்ள சைவ கோவில்களிலெல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக அனைவரும் இந்த தனுர் மாதம் முழுவதும் நான்கு மணிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுங்கள் என்று கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி, அதாவது கார்த்திகை இருபத்தொம்பதாம் தேதியே போய் சொல்லிடுங்கோ. சரி, நீங்கள் தான் சாயந்தரம் வந்து இறைவனெல்லாம் வா கோவிலில் வந்து கர்ப்பகிரகத்துக்கு போயிடுவான்னு சொல்கிறல, அப்போ நம்ம சாயந்தரம் பண்ணால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். தாராளமாக கேளுங்க. கேட்கறதுக்கு உங்களுக்கு எல்லா விதமான அனுமதியும் உண்டு.
சூரிய பகவான் அஸ்தமனமாகிவிட்டால் ஒவ்வொரு ஆலயங்களிலும் அபிஷேகம் என்பது அந்த சாயரட்ச அபிஷேகம், அர்த்தஜாம அபிஷேகம், அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆலய கடமைகளே ஆலயத்தினுடைய ஆகம விதிகளுக்கு மட்டும்தான் அபிஷேகமே தவிர சூரியாஸ்தமனம் ஆனால் விட்டு மனுஷா போய் பண்ணக்கூடாது. அதே பிரம்மா பிரம்மோற்சவம் நடக்கும் ஆலயங்களில், சிவாலயங்களில். அப்போ அந்த பிரம்மோற்சவம் நடக்கிற காலத்தில் சாயரட்சையும் அபிஷேகம் நம்ம பண்ணலாம். ஆனால் இந்த தனுர்மாசத்தை பொறுத்த வரைக்கும் சரி, சாயரட்சையில் போய் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறதோ அனைத்துமே தர்மசாஸ்திரத்துக்கு புறம்பான ஒரு செயல். ஏன் அப்படின்னாக்கா அந்த ஆலயங்கள் இருக்கக்கூடிய தெய்வங்கள் கார்த்தால சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போது அங்கேருந்து கிளம்பி எல்லாரோட கிரகத்துக்கும் வந்துட்டு போகிறா. அது உண்மைதான். அப்போ அவள் போயிட்டு எவ்வளோ தூரம் நடு தூரம் நடந்து போயிருப்பாளோன்னு அவளை கிளப்பி இருக்குமோனோ. சாயரட்சா அவள் இடத்துக்கு போனால்னாக்கா சித்த நாழி உக்காந்தா வா சிரம பரிகாரம் எடுப்பா, அவ்வளவுதான். அவள் வந்து அந்த இடத்துல வந்து அந்த சிரம பரிகாரம் எடுப்பதினால் மட்டும்தான் நாம் செய்வதில் அவ்வளோ தூரம் சரியில்லை. ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ நாம் இருக்கோம், நாம் வெளில போகிறோம். வெளில போயிட்டு நேரம் நம்ம கிரகத்துக்கு வீட்டுக்கு வரோம். வந்த உடனேங்க ஒன்று குழந்தைகளோ அப்பாவோ அம்மாவோ மனைவியோ யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா, நான் இப்போ தான் உள்ளே வந்து செத்த நாழி உக்காடுறேன், ஏன் ஒரு பத்து நிமிஷம் கழித்து கேட்கக்கூடாதா அப்படின்னுட்டு நம்ம அவள்கிட்ட எரிஞ்சு விழுவோம் இல்லையா? நம்மளுக்கே அந்த மாதிரி, மனிதனுக்கே அந்த மாதிரி இருக்கும் பொழுது இறைவனுக்கு நம்மளை வந்து படைத்து நம்மளை காத்து கொண்டு இருக்கக்கூடிய இறைவனுக்கு எவ்வளவு தூரம் நம்ம அடிபணிஞ்சு இருக்கணும். இதைத்தான் தங்களுக்கு பதிவிட்டு இருக்கின்றோம் இன்றைய தினத்திலே. ஆகவே அனைவரும் தனுர் மாதம் முழுவதும் அதிகாலையிலேயே தங்களது அருகாமையுள்ள ஆலயங்களுக்கு சென்று விக்னேஸ்வராதி சமஸ்த அரிகர கோடி முப்பத்து முக்கோடி தேவதைகள் தேவர்களினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை மற்றொரு செய்தியுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.